எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நமது இந்தியாவினுடைய பிரதமராக modi அவர்கள் மூன்றாவது முறையாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, எல்லா கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து அவரை ஒருமனதாக modi அவர்கள் பிரதமர் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை ஒட்டி தான் நம்ம வந்து அடுத்தடுத்த முன்னேற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. வார இறுதி நாட்களில் வந்து modi அவர்களுக்கு வந்து பதவியேற்பு விழா அப்படி என்பது முடிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அடுத்த நமக்கு பிரதமர் யாருன்னா மீண்டும் modi அவர்களே வராங்க, மூன்றாவது முறையாக வராங்க. ஸோ மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கட்சி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இடங்களில் வந்து ஜெயிச்சது. தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் பாஜக வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது இடங்களில் வந்து என்ன பண்ணாங்க, தனித்து அவங்க வென்றிருந்தாங்க. இதில் வந்து சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு இடத்தை வந்து வென்றிருக்கிறாரு. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் வந்து பார்த்திங்கன்னா ஐக்கிய ஜனதா தள கட்சியினுடைய சார்பாக அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு இடங்களை வந்து கைப்பற்றியிருந்தார். இப்போ பெரும்பான்மைக்கு தேவைப்படும் எண்ணிக்கையாக இருப்பது பார்த்திங்கன்னா நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை வந்து பெரும்பான்மையாக வைத்திருந்தாதான் பாஜக இப்போ என்ன பண்ண முடியும், ஆட்சி அமைக்க முடியும். ஸோ பெரும்பான்மை அவங்ககிட்ட குறைவாக இருக்கிறதுனால இப்போது தனியாக அவர்கள் வந்து தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறதுனால இப்போ வந்து பாஜக வந்து இப்போ என்ன பண்ணியாகணும்னா தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதள கட்சி மற்றும் பிற கூட்டணி கட்சிகளோட ஆதரவோடு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்க இப்போது ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து நமக்கு வந்து ஆட்சி அமைப்பு மற்றும் அமைச்சரவை இடங்களை வந்து தொடர்பாக பிரதமர் modi வந்து தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளோடு வந்து டெல்லியில் புதன்கிழமை என்ன பண்ணாங்க, கூடி எல்லோரும் வந்து ஆலோசனை செய்தாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக வந்து இரண்டு முறை தொடர்ந்து பத்து ஆண்டு காலம் ஆட்சி செய்து ஏன் அவர்களுடைய வாக்கு வங்கி இந்த அளவுக்கு சரிந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாஜகவுடைய தலைவர், அப்புறம் பிரதமர் modi, அப்புறம் அமைச்சர்கள் வந்து அமித்ஷா, இன்னும் அந்த முக்கியமான பொறுப்பில் பாஜக இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒன்று கூடி ஏன் நம்மளுடைய வாக்கு வங்கி இந்த அளவுக்கு சரிஞ்சது, ஒருவேளை இவங்க கூட்டணி வைக்கல அப்படின்னு சொல்லி போயிருந்தா, கூட்டணி வேண்டான்னு தனியாக இறங்கலாம் முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ இவங்களால ஆட்சி அமைக்க முடியாமல் போயிருக்கும். இப்போ நல்ல வேளை நம்ம வந்து எதற்கும் ஒரு கூட்டணி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணி வைத்ததனுடைய விளைவு இப்போ கூட்டணி கட்சியினுடைய ஆதரவில் இவங்களால ஆட்சி அமைக்க முடியுது. அப்போ என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய அவருடைய ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. அதை பற்றி இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாமே ஆர்என்டி பண்ணணும் இல்லையா? ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் கூடி நாம் செய்த தவறு என்ன, இல்லை மக்களுக்கு ஏன் நம்மளை பிடிக்காம போச்சு, என்ன காரணத்தினால நமக்கு வந்து சுத்தமாக இப்போ வாக்கு வங்கி சரிஞ்சது. அதுவும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக மேலே மக்கள் பெரும் அளவில் ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. அது அதிருப்தியோட அதிருப்தியோட பாஜக வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்கள் வந்து ரொம்பவும் வந்து என்ன சொல்லிட்டாங்க, கிட்டத்தட்ட புறம் தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து வழக்கமாக தமிழ்நாட்டில் வந்து நமக்கு ஏடிஎம்கே, டிஎம்கே, அதுக்கடுத்தது மூன்றாவது அணியாக மூன்றாவது ஒரு மாற்று அணியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் தமிழர் வந்து இருக்கிறாங்க. இந்த முறையும் பார்த்திங்க அப்படின்னா வாக்கு சதவீதத்தில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் வந்து இப்போ மூன்றாவது இடத்துல தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக அந்த வாக்கு எடுத்ததில் அவங்க திகழ்கிறாங்க. இப்போ பாஜகவை பார்த்தோம் அப்படின்னா பாஜக எங்கே இருக்குன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் சுத்தமாக அவங்களால பாஜகவை வந்து கால் பதிய முடியாத அளவுக்கான ஒரு ஸ்டேட்டாக ஒரு சேலஞ்சாக என்ன இருக்குதுன்னா நமக்கு இப்போது தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ முதல்ல வந்து எல் முருகன் தலைவராக இருந்தார். அதுக்கு முன்னாடி தமிழகத்தில் நிறையா பேர் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்தாங்க. அவங்க அவர்கள் இருந்த காலத்தில் கூட பெருசாக இவங்களால என்ன பண்ண முடியல, கால் ஊன்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்க, நம்மளுடைய இவர்கள் வந்து திரு அண்ணாமலை அவர் வந்து என்ன பண்ணாங்க, அவரை வந்து தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய மாநில தலைவராக அவரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அவரும் நிறையா ஃபீல்டு ஒர்க் பண்ணார். நிறையா அவரும் நம்ம குறை சொல்ல முடியாது. நிறையா அவருடைய முன்னெடுப்பு, அவர் வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து இனிஷியேட்டிவ் தமிழ்நாட்டில் வந்து பாஜக அப்படிங்கிறது நிறையா பேசப்பட்டது. நிறையா பேர்த்துக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க, கட்சியில் நிறையா பேர்த்து சேர்த்தாங்க. சேர்த்து வந்த எல்லாருக்குமே மாநில அளவில், மாவட்ட அளவில், இன்னும் சொல்ல போனால் நமக்கு வில்லேஜ் லெவலுன்னு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாஜகவில் இணைஞ்சவங்க எல்லாத்துக்குமே ஒரு போஸ்டிங் என்பது கொடுத்தாங்க. அப்போது இப்போ வந்து ஒரு மூன்றாவது இடத்தையாவது பாஜக பிடிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அது மூன்றாவது இடத்துக்கு கூட வரல. அது இப்போது நான்காவது இடத்துக்காவது இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவே ஒரு பெரிய கேள்வி பெரிய கேள்விக்குறி தான். அப்போது நம்ம நம்மளுடைய நாம் தமிழர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போது ஒரு மூன்றாவது இடம் அப்படிங்கிறது ஒரு இடத்தை அவங்க தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் சொல்கிறது போல் இன்னும் காலங்கள் கடந்து போகும்போது தமிழகத்தில் அவர்கள் இரண்டாவது இடத்துக்கு வந்து அடுத்தது முதலிடத்துக்கு வந்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு, அச்சம் இல்லை, அது வந்து நமக்கு அச்சம் கிடையாது, அரசியல் அந்த கட்சிகளுக்கு அது மேபி அச்சத்தை கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது வந்து லோக்சபா எலெக்ஷன், அடுத்தது நம்மளுடைய சிஎம் எலெக்ஷன் வரும் இல்லையா, நம்ம ஸ்டேட்கான எலெக்ஷன் வரும் இல்லையா, அந்த எலெக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஏடிஎம்கேவுக்கு சுத்தமாகவே நமக்கு ஓட்டு விழுவலை. ஏன்னா ஏடிஎம்கேல ப்ராப்பரான ஒரு ஆளுமை இல்லை, ஒரு தலைமை இல்லை அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தாக இருக்கிறதுனால தான் ஏடிஎம்கேவுக்கு இந்த டைமில் கணிசமான வாக்கு விழலை. டிஎம்கேவுக்கு முழு வா முழு வாக்கு விழுந்திருக்கு. அதுவே நம்மளுடைய ஸ்டேட் எலெக்ஷன் அப்படின்னு வரும்பொழுது இப்போது நம் நாம் தமிழர் என்பது இரண்டாவது இடத்துக்கு முன்னேறிய வாய்ப்பு இருக்குதோ அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஏடிஎம்கே வந்து மூன்றாவது இடத்துக்கு போய் நாம் தமிழர் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அது பெரிய ஒரு வெற்றி. அதுக்கு அடுத்தது இன்னும் அடுத்த எலெக்ஷன்லாம் போகும்போது டிஎம்கேவையும் புறந்தள்ளிட்டு நாம் தமிழர் என்ன ஆகலாம், முதல் இடத்துக்கு வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகுதோ அப்படின்னு நமக்கு இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட் தெரியுது. இதில் என்னென்னா அடுத்தது நம்மளுடைய எலெக்ஷனுக்கு வந்து திரு விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, மக்கள் வெற்றி கழகம் அவரு வந்து அந்த கட்சி பேரில் அவரும் களம் இறங்குறார். அப்போ அவர் களம் இறங்கும் போது இப்போது மூன்றாவது இடம் யாருக்குங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்து இந்த வாக்கு எண்ணிக்கை உடைந்து நாம் தமிழருக்கு வரக்கூடிய வாக்கு கணிசமாக அவர்களுக்கு போய் அப்போ மூன்றாவது அணிங்கிறது இரண்டுமே சேர்த்து அப்படிங்கிற மாதிரியான இடத்துக்கு வருமா, இல்லை அவர்கள் எடுத்த உடனே விஜய் வந்து திரு விஜய் நடிகர் விஜய் வந்து பார்த்திங்கன்னா அவர் நிறைய வந்து ஒரு வாழ்க்கை எண்ணிக்கை பெரிய அளவில் மக்களிடம் இருந்து பெற்று அவர் முதலிடத்துக்கே போவாரா, இல்லை இரண்டாவதுக்கு வருவாரா, இல்லை அட்லீஸ்ட் மூன்றாவதுக்கு வருவாரா, இல்லை என்ன ஆக போகுது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு சலசலப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நிகழும். ஏன்னா நமக்கு இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்கிறது நமக்கு அப்படித்தான் இருக்குது. இது லோக்சபா எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால மக்கள் உடைய அங்கே தமிழகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே ஸ்டேட் எலெக்ஷன் மாதிரியான ஒரு பெரிய அளவில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை அப்படிங்கிறது கம்பேர் பண்ணும்போது நம்ம நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு இந்த தேர்தலுக்கும் அந்த தேர்தலுக்கும் முன்னானே, ஏன்னா இது சென்ட்ரலில் வரப்போகிற ஆளப்போகிற அவங்களோட எலெக்ஷன் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்ரோச்சு இங்கே உள்ள எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஏன்னா இங்கே கேண்டிடேட் வந்து ஒரு எம்பிங்கிறவங்க எம்எல்ஏ விட கம்பேர் பண்ணும்போது ஏரியா பெருசு. அப்போ ஏரியா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு எம்பியாக நிற்பார், அவங்களுக்கெல்லாம் கீழே இறங்கி அந்த கட்சிக்காரன் ஒர்க் பண்ணுவாங்க. அதுவே வந்து எம்எல்ஏ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் எம்எல்ஏவுடைய அன்னிக்கை எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். சட்டமன்ற தொகுதிக்கெல்லாம் ஒவ்வொரு எம்எல்ஏங்கும் போது அவங்க நல்ல ஒரு ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அவங்களுடைய சட்டமன்ற தொகுதி. அப்போது இன்னும் பரபரப்பு தொத்திக்கும் அந்த எலெக்ஷன் எல்லாமே நமக்கு உள்ளாட்சி தேர்தலுங்கும் போது, அதை நமக்கு வந்து இங்கே ஸ்டேட்டு யார் சிஎம் அப்படிங்கிற அந்த எலெக்ஷன் அப்படிங்கும்போது அது ரொம்பவும் பரபரப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ இப்போ என்னென்னா நமக்கு modi அவர்கள் வந்து என்ன ஆகிறார், பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். ஆனால் இது ஒரு நல்ல விஷயமாக தான் எல்லாரும் அரசியல் கருத்து கணிப்பு சொல்கிறவங்க, இல்லை அரசியல் விமர்சகர்களாக இருக்கிறவங்க, அரசியல் ரொம்ப காலமாக அரசியலை வந்து உற்று நோக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு கூட்டணி அமைத்து கூட்டணியின் வாயிலாக ஒரு ஆட்சி ஒரு கட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுதான் வந்து நம்ம ஜனநாயகத்துக்கும் கூட ஒரு சிறப்பு. ஏன்னா நிறையா வந்து இது வரைக்கும் வராத நிறையா நமக்கு என்ன சொல்கிறது நன்மைகள் வந்து நம்ம அவங்க தனித்து இல்லாதப்போ கூட்டணியாக இருக்கும்போது நிறையா பேர்த்துக்கு வந்து சேரும். அவங்க அவங்க ப்ரெஸ் பண்ணி என் ஸ்டேட்டுக்கு இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்ல சொல்ல வாய்ப்பு இருக்குது. அது அப்படி ஒத்துழைக்காத போது அந்த ஆட்சியை கவிழ்ந்து போகும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது அதை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த டைமில் லோக்சபா எலெக்ஷனில் வந்து நம்ம திரு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நாற்பதுக்கு நாற்பது வாங்கியிருக்காங்க. இங்கே முப்பத்தொம்போது தொகுதியும் நம்ம புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதுமே அவரே எடுத்திருக்கிறாங்க. இப்போது அது ஒரு சாதாரணமான சக்ஸஸ் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லேயும், ஏன் வேர்ல்டில் இருக்கிற எல்லாருமே கூட இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கட்சி நாற்பதுக்கு நாற்பது சதம் அடிச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படும். அப்போது இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சென்டரில் ஒரு எதிர்கட்சியாக உட்காரக்கூடிய அவங்களுடைய சப்போர்ட்டாக அங்கே இருப்பாங்க. அப்போது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்தில் இருந்து முப்பத்தி ஒம்பது எம்பிஸ் வந்து எங்கே போக போகிறாங்க, நம்மளுடைய டெல்லிக்கு அங்கே போக போகிறாங்க. அப்போது முப்பத்தொம்போது எம்பியினுடைய வாய்ஸ் வந்து நமக்கு டிஎம்கே சார்ந்தே இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க தான் தமிழகத்தினுடைய இப்போதைய சிஎம் ஆளும் கட்சியாகவும் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அப்போ தமிழகத்துக்கு நிறையா நன்மைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா இப்போ ஏடிஎம்கே இருக்கிறவங்க போகிறாங்க, நாம் தமிழர் இருக்கிறவங்க போகிறாங்க, இப்போ வந்து பாமக இருந்து போகிறாங்க, இது மாதிரி ம மக்கள் நீதி மய்யம் அதுலேருந்து போகிறாங்க. இது மாதிரிலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போகும்போது அவங்களுக்கு என்ன, அவங்க கட்சியை சார்ந்து அவங்களுடைய கொள்கையை சார்ந்து அவங்களுடைய விஷயத்தை முன்வைப்பாங்க. அப்போது திமுகவுக்கும் ஒரு கொள்கை இருக்குது. திமுக கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது இடத்துல பாண்டிச்சேரிலையும் சேர்த்து நாற்பது இடத்துலையும் அவங்க தான் வந்திருக்காங்க போது இந்த நாற்பது பேர் அங்கே இருப்பாங்க இல்லையா? அப்போ நாற்பது பேர்த்துடைய வாய்ஸ் அங்கே ஒரு கொள்கையை சார்ந்து அங்கே முன்வைக்கப்படும். இதனால் தமிழகத்துக்கு நன்மை நடந்துச்சு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து டிஎம்கே ரொம்ப வலுப்பெறும். அடுத்த எலெக்ஷனில் கூட இவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் செய்த நன்மைகள், இவங்க செய்த கொடுத்த வாக்குறுதியை வாக்குறுதியை நிறைவேற்றுறது, இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல வந்து ஒரு ஒரு தமிழ தமிழகத்துக்கு வர வேண்டிய நன்மைகள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ லாஸ்ட்டு அந்த ஆட்சி காலத்தில் கூட, கடைசி ஆளுக்கு ஆட்சி காலத்தில் கூட நம்முடைய பொருளாதார அமைச்சராக இருந்தவங்களுக்கும் நம்ம உதயநிதி ஸ்டாலின்லாம் கூட நிறையா அவங்க பேசினதை ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு கான்ட்ரவர்சி ஒரு கான்வர்சேஷன் கான்ட்ரவர்சியாக போனதை பார்த்தோம். என்னென்னா இவர் வந்து இது யாருடைய அப்பம் பணம், உங்களுக்கு கொடுக்குறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாலின் கேட்டதாகவும், அதுக்கு வந்து முதல்ல டீசெண்டாக பேச கற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிதியமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லி இந்த இந்த ட்ரோலெல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் அவரு வந்து விளக்கம் சொல்லியிருந்தார், தமிழ்நாடு தான் இரண்டாவது இடத்துல இருக்கிறது, அதிகமான டேக்ஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்கறதில்ல. அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்டேட்டோடைய டேக்ஸை வாங்கிட்டு ஸ்டேட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை யார் கேட்பாங்க? இது உங்கள் உங்களுடைய அப்பம் போட்டு காசாக கொடுக்கறதுக்கு ஏன் இப்படி இது பண்ணுறீங்கன்னு நம்ம கேட்டதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து விளக்கம் கொடுத்துருந்தார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜிஎஸ்டிங்கன்னு ஒன்று வரத்துக்கு முன்னாடி ஸ்டேட்டுடைய டேக்ஸு ஸ்டேட்லேயே இருக்கும். இப்போ ஜிஎஸ்டின்னு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் என்டையராக எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், ஸ்டேட்டுக்கும் சேர்த்து நாங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்குவோம், அப்புறம் அந்த ஸ்டேட்டுடைய டேக்ஸ் அமௌண்ட்டை பிரித்து அந்த டே அந்த ஸ்டேட்டுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி எல்லா பணத்தையும் அவங்க வாங்கிட்டு ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டியது சரியாக கொடுக்கல அப்படின்னா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஆளுங்கட்சியாக உள்ளவங்க வந்து கேட்குறாங்க. ஸோ இது மாதிரி நமக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்து நிகழ்வெல்லாம் தாண்டி இப்போ எலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டில் டிஎம்கே என்பது இப்போது பெரிய அளவில் ஒரு சக்ஸஸை வந்து பார்த்துருக்குங்கிறது அவங்களுக்கு சென்ட்ரலில் வந்து அது ஒரு கருக்குன்னு இருந்திருக்கும். இந்த ஸ்டேட்டில் டிஎம்கேவை தாண்டி எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலையை கொடுத்துருக்கும். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, அயோத்தி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ராமர் கோவில் கட்டின அந்த தொகுதியில் ஏன் நம்ம பாஜக வந்து இப்படி படுதோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறது வந்து இப்போ அவங்க ஆராய்ச்சி எடுத்திருக்காங்க. என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா ராமர் கோவில் அப்படிங்கிறது வந்து வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை, அது ஒரு பெரிய பல ஆண்டுகளாக இருந்த பிரச்சனை. பாபர் மசூதி இடித்தது, அங்கே வந்து ராமர் கோவிலை க வந்து கட்டணும்னு வந்தது. அப்புறம் ஒரு வழியாக ராமர் கோவிலுக்கு தீர்ப்பாகி ராமர் கோவிலை கட்டினது. அப்புறம் ராமர் கோவிலை கட்டி எலெக்ஷனுக்கு முன்னாடியே அதை வந்து நம்ம என்ன பண்ணிடணும், அதை பிரதிஷ்டை பண்ணி அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படப்படன்னு முடித்தது. இவ்வளோ எல்லாம் பண்ணது மக்களுடைய இந்து மதத்தினுடைய வலுவை சேர்ப்பதற்காக மக்களுக்கு நாம் செய்த நன்மை தான். அதாவது அந்த ஸ்டேட்லேயே வந்து நம்முடைய பிஜேபி பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படிங்கும்போது அது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இப்போ பாஜக என்ன பண்ணுறாங்க, எடுத்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக நமக்கு வந்திருக்கிற செய்தி. ஸோ வந்திருக்கிற செய்தி என்னென்னா, விடுமுறை நாட்கள்னா எட்டாம் தேதி வந்து நமக்கு சனிக்கிழமை விடுமுறை நாட்கள் தான். எட்டாம் தேதி மோடி அவர்கள் வந்து மீண்டும் பிரதமராக மூன்றாவது முறை என்ன பண்ண போகிறாரு, பொறுப்பேற்க போகிறாரு, ஆட்சி பொறுப்பேற்க போகிறாரு. இதுக்கு வந்து நமக்கு இந்த விழாவுக்கு, இந்த வெற்றி அவங்க பெற்று இந்த ஆட்சி அமைப்பதற்கான விழாவுக்கு பல்வேறு பல்வேறு நாட்டு தலைவர்களை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்து நம்ம சிஎம் வந்து இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து அந்த பதவியேற்பு விழாவுக்கு வருவதாகவும் அவர்களும் இவருடைய அழைப்பை வந்து ஏற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது போக அவர்களுக்கு முறையான வந்து ஒரு அழைப்புதல் வந்து இதுக்கப்புறம் அனுப்பப்படும். எல்லாருக்கும் தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டு பேசினவங்களுக்கெல்லாம் வாழ்த்தை கூறினவங்களுக்கு வாழ்த்தையும் ரிசீவ் பண்ணிவிட்டு இந்த பதவியேற்பு விழாவுக்கு நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் வந்து அவங்களை இன்வைட்டும் பண்ணியிருக்கிறாரு. அவர்களும் அந்த அழைப்பை ஏற்றிருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் முறைப்படி இவர்களுக்கு எல்லாருக்கும் வந்து அந்த இன்விடேஷன் வந்து அழைப்புதலை ரெடி பண்ணி முறையாக அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூட்டணி கட்சியோடு நமது பாஜக தனித்து சிங்கம் போன்று பத்து ஆண்டு ஆண்டு காலம் ஆட்சி செய்த நமது பாஜக வந்து பார்த்திங்கன்னா பல பேருடைய ரெஸ்ட்ரிக்ஷனோட இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஐந்து ஆண்டு போகலாம். அந்த ரெஸ்ட்ரிக்ஷனோட இந்த ஆட்சியை வந்து எப்படி கொண்டு போக போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணால் இந்த ஆட்சியை வந்து கூட்டணி கட்சி கலைக்கலாம். இப்போ நாலு வருஷம் இருந்துட்டாங்க, நாலேகால் வருஷம் இருந்துட்டாங்க, நாலரை வருஷம் இருந்துட்டாங்க, இல்லை நான் அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட இல்லை இல்லை இவங்க ஆட்சி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி கலைச்சி விட்டாங்கன்னா இவர்கள் வந்து அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே ஒரு முழுமையான ஒரு பிரதமராக இருந்து அந்த அந்த கால பீரியட் என்ன பண்ண முடியாது, ஒரு பிரதமர் கேட்டகரியில் நின்று அந்த ஆளும் கட்சியாக இருந்து அவங்க கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இவர்கள் வந்து ஆட்சியை கலைத்துட்டு ஒரு என்ன சொல்கிறது முழுமை அடையாமல் நம்ம வந்து வெளியே போனோம் அப்படிங்கிற நேமோட போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இவங்க சப்போர்ட் பண்ணுற கட்சிக்கெல்லாம் அவங்க வந்து இவங்க கூட எப்படி இணக்கமாக இருக்கிறாங்க, இவங்க எப்படி அவங்க இணக்கமாக இருக்கிறாங்க, இவங்க செய்யக்கூடிய செய்கைக்கு செயல்பாட்டுக்கு அவங்க ஒத்துழைக்காமல் எதிர் திசையில் ஏதாவது நிற்க நேரிட்டால் என்ன ஆகும், இந்த ஆட்சி கவுந்துரும். அப்போ என்ன ஆகும், இவங்க யார் கூட போய் சேர முடியும்? ஆப்போசிட்டில் இணையாக இருக்கிறது வந்து காங்கிரஸ் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய ஆர்வ ஆதரவாளர்கள் வந்து நம்ம ஸ்டாலின் நாற்பது சீட் வச்சுருக்காரு இல்லையா, இவங்களுக்கு தேவையானது அங்கே இருக்குது. அப்போது இவங்க இங்கே ஒரு ஒரு நாற்பது சீட் பக்கம் அப்படியே காங்கிரஸ் போயிட்டாங்க அப்படின்னா அடுத்து காங்கிரஸ் வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஆட்சி அமைச்சிருவாங்க. அப்போது ஒரு பாதியில் நம்மளை வந்து இந்த ஆட்சியை முழுசாக செய்ய விடாமல் பாதியில் நம்ம ஆட்சியை கலைச்சி விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேரோடு இவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதிர்கட்சிக்கு, அதாவது கூட்டணி கட்சிக்கு பிடிக்காம போச்சு அப்படின்னா அவங்க எதிர்கட்சியாக மாறக்கூடும், எதிர்கட்சியோடு சேர்ந்து செயல்படக்கூடும். இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஐந்து ஆண்டு காலம் எப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பாய்.